சற்று முன் நம்ம பாஜக தலைவர் அண்ணாமலை அவர்கள் ஒரு முக்கியமான ஒரு சாதனையாளர் அவருடைய புகைப்படத்தை ட்விட்டர்ல பகிர்ந்து அவருடைய பிறந்த நாளான இன்று அவரை பற்றி பல முக்கியமான கருத்துக்களையும் அவருடைய சாதனைகளையும் நம்ம பாஜக தலைவர் அண்ணாமலை அவர்கள் சொல்லியிருக்காரு. முக்கியமா நம்ம யாரை பத்தி அண்ணாமலை அவர்கள் இந்த புகைப்படத்தை போட்டிருக்காருன்னா, அவருடைய பெயர் வந்து பாத்தீங்கன்னா நாராயணசாமி நாயுடு. அவருடைய பிறந்த தினமான இன்று தான் அண்ணாமலை அவர்கள் அவருடைய புகைப்படத்தை போட்டு பல கருத்துக்களை சொல்லியிருக்காரு. அதாவது நாராயணசாமி நாயுடு அவர்களை பற்றி அண்ணாமலை அவர்கள் என்ன சொல்றாரு அப்படிங்கிறத இப்ப பார்ப்போம். தமிழக விவசாயிகள் சங்கத்தை நிறுவி தனது வாழ்நாள் முழுவதும் விவசாய நலனுக்காகவும் விவசாயிகள் நல்வாழ்வுக்காகவும் வாழ்ந்த ஐயா நாராயணசாமி நாயுடு அவர்கள் பிறந்த நாள் நூற்றாண்டு தினம் இன்று. விவசாயிகளின் வாழ்வுரிமைக்காகவும் விவசாய போராட்ட முறைகளை செழுமைப்படுத்தவும் ஐயா நாராயணசாமி நாயுடு அவர்களின் தன்னலமற்ற செயல்பாடுகள் அவரை உழவர் பெருந்தலைவர் என்று அன்போடு அழைக்கும் அளவுக்கு உயர்வானவை அப்படின்னு சொல்லியிருக்காரு. முக்கியமா விவசாயிகளுக்கு இன்று இலவச மின்சாரம் கிடைப்பதற்கு காரணமான ஐயா நாராயணசாமி நாயுடு அவர்களுடைய புகழை போற்றி வணங்குகிறோம் அப்படின்னு நாராயணசாமி அவர்களுடைய பிறந்த நாளான இன்று அவருடைய புகழ்களை, அவர் பண்ண நல்ல காரியங்களை சொல்லி நாராயணசாமி நாயுடு அவர்களை வந்து புகழ்ந்து தள்ளியிருக்காரு நம்ம பாஜக தலைவர் அண்ணாமலை அவர்கள். நம்ம நாராயணசாமி நாயுடு அவர்களை தொடர்ந்து பல அரசியலா அரசியல் கட்சி தலைவர்களாக இருக்கட்டும், இல்லை சுதந்திர போராட்ட தியாகிகளாக இருக்கட்டும், மற்றும் இது மாதிரி பொதுமக்களுக்கு சேவையாற்றிய சமூக ஆர்வலர்கள், சமூக சேவைய சேவர்களாக இருக்கட்டும், இது மாதிரி பல சரித்திரம் படைத்த நாயகர்களை நினைவு கூர்ந்து அவர்களுடைய புகைப்படத்தை பகிர்ந்து அவர்கள் செய்த ஒவ்வொரு நல்ல காரியத்தையும் எடுத்துரைத்து அவர்கள் பிறந்த நாளான நினைவு நாளான அன்று நம்ம பாஜக தலைவர் அண்ணாமலை அவர்கள் அவர்களை பெருமைப்படுத்துவதை வழக்கமாக கொண்டுள்ளார். அதுல நீங்க வந்து பாத்தீங்கன்னா வ உ சி, அப்புறம் வந்து பாரதி அவர்கள் அவர்களாக இருக்கட்டும், இன்னும் பல சுதந்திர போராட்ட தியாகிகள் மற்றும் மக்களுக்கு நல்லது செய்த பல தலைவர்களை வந்து நம்ம பாஜக தலைவர் அண்ணாமலை அவர்கள் தொடர்ந்து அவருடைய ட்விட்டர் பக்கத்துல அந்த போட்டோவை பகிர்ந்து அவர் செய்த நல்லதுகளை சொல்லி இது மாதிரி பழைய மறந்து போன, அதாவது நம்ம இப்போ உள்ள ஜென்ரேஷனுக்கு மறந்து போன பல பழம்பெரும் தலைவர்களை எல்லாம் நினைவு கூர்ந்து அண்ணாமலை அவர்கள் இந்த ஜென்ரேஷனுக்கு அந்த அவர்கள் செய்த நல்ல கருத்துக்களை எல்லாம் சொல்லி அண்ணாமலை அவர்கள் நினைவு கூர்றாரு. கண்டிப்பா இதற்காகவே அண்ணாமலை அவர்களை நம்ம பாராட்ட வேண்டும். கண்டிப்பா இந்த வீடியோவை எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். Thank you.